THANNEER T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளையும் நீங்கள் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் பார்த்து கொள்ளலாம். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த நிகழ்ச்சியை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. காரணம், நீங்க ரசிக்கிற மாதிரியான நிகழ்ச்சிகளைத்தான் ஒவ்வொன்றாக கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதனால்தான் இதுல இருந்து வியூவர்ஸ் வந்து அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கிறீங்க. நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. உங்களுடைய ஆதரவால தான் இந்த தண்ணீர் டிவி இப்போது அற்புதமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகையினால பார்வையாளர்களே, உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பாக போடுங்க. அதே மாதிரி லைக் பண்ணுங்க, அதே மாதிரி ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நிகழ்ச்சிக்கு போகலாமா? இன்றைய நிகழ்ச்சி திரை விமர்சனம் பகுதி. இந்த திரை விமர்சனம் பகுதியில் இன்னைக்கு நாம பார்க்க போகின்ற திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மாமன் அப்படிங்கிற படம். சூரி கதையை எழுதியிருக்காரு, அவரே அதுல ஹீரோவா நடிச்சிருக்கிறார். அதுதான் மாமன்கிற படம். இதை வந்து பிரசாந்த் பாண்டியராஜன் அவர்கள் திரைக்கதை அமைச்சு இயக்கி இருக்கிறார்கள். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு குடும்ப பாங்கான ஒரு கதை. சூரியோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை வச்சுதான் அவர் இந்த கதையை உருவாக்கியிருக்கிறார். அது இந்த கதையில என்ன சொல்ல வராங்கனாக்கா, பாசம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணுதான். ஆனா அந்த பாசம் அதிக அளவுல இருக்க இருக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் விஷம், அமிர்தமே விஷமாயிடும். இப்ப பாசத்தை கூட ஒரு அளவோட தான் வச்சிருக்கணும். அதிகப்படியான பாசம் வைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா வாழ்க்கையில பல சிக்கல்களை சந்திக்க வேண்டி வரும் அப்படிங்கிறதான் இந்த கதை சொல்லுது. இந்த கதையில வந்து சூரி கதாநாயகன் நடிச்சிருக்காரு, ஐஸ்வர்யா லட்சுமி கதாநாயகன் நடிச்சிருக்காங்க, சூரிக்கு அக்காவா சுவாசிகா நடிச்சிருக்கிறாங்க, அப்புறம் ராஜ்கிரண் நடிச்சிருக்காரு, அப்புறம் விஜய் நடிச்சிருக்காங்க, பால சரவணன் நடிச்சிருக்கிறாரு. நிறைய நடிகர்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. சூரியோட அக்கா வந்து சுவாசிகா, அவங்களுக்கு வந்து ஒரு பத்து வருஷமா குழந்தையே இல்லாம இருக்கும். அந்த குழந்தை பிறக்கணுங்கிறதுக்கோசரம் அவங்க அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஊர்ல அவ்வளோ பேச்சுக்களை கேட்பாங்க. அதையெல்லாம் தீர்க்கிற மாதிரி அவங்க கர்ப்பமாயிடுவாங்க. அக்கா கர்ப்பமாயிட்டாங்க வந்து சந்தோஷம் சூரிக்கு. அவங்களுக்கு பிறக்க போற குழந்தைய தான் தான் வளர்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை வளர்க்குறாரு. அதுவும் மாமா மாமா மாமான்னு அவங்ககிட்ட ஒட்டிக்குது. அதனால அவங்க அப்பா கிட்டையும் போக மாட்டேங்குது, அம்மா கிட்டையும் ஜாஸ்தி போக மாட்டேங்குது, மாமா கூட தான் எப்பவுமே இருக்கு. இது பாசத்தினுடைய உச்சம். இப்படி போனால் பிரச்சனைகள் எப்படி வரும் அப்படிங்கிறது தான் கதை.
இவர் வந்து அந்த குழந்தையோட பாசமா இருக்கும்போது, அந்த குழந்தை பிறக்கும் போதே அந்த ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா இருக்கிறவங்க இவருடைய அந்த அக்கா மேல இருக்கிற அந்த பாசம், அந்த குழந்தைங்களை பார்த்து கவனிப்பு, இதெல்லாம் பார்த்து இவ்வளவு தூரம் இருக்க நம்மளை எவ்வளவு கவனிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க காதல் வந்துடுவாங்க. அவங்க தான் ஐஸ்வர்யா லட்சுமி. ரெண்டு பேருமே காதலிக்கிறாங்க, கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமும் அந்த பையன் மேல பாசமா இருக்கிற அப்புறம் மனைவியும் விட்டு கொடுக்குறாங்க எல்லா விஷயத்துக்குமே. அந்த பையன் கூடவே தான் இருக்கிறான். இதனால இவங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்குது அப்படிங்கிறத காட்டுறாங்க. இப்போ இந்த பாதிப்புல இருந்து வெளியே வரணும்னாக்கா ஹார்ஸா ஒரு விஷயம் செஞ்சாகும் அப்படின்னு ஐஸ்வர்யா லட்சுமி முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணி அந்த மாமனையும் மச்சானையும் பிரிக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் செய்யறாங்க. அதனால பல பிரச்சனைகள் வெடிக்குது. கடைசியில என்ன நடக்குதுங்கிறது தான் கதையோட கிளைமாக்ஸ். அருமையான ஒரு குடும்ப கதை, எல்லாரும் உட்கார்ந்து பார்க்க வேண்டிய விஷயம். இன்னைக்கு வர சண்டை சச்சரவு உள்ள படங்களுக்கு இடையில குடும்ப பிரச்சனைகளோட உள்ள ஒரு படம் வந்துன்றது ஒரு பெரிய விஷயம். அற்புதமா வந்திருக்கிறது படம் மாமன் படம். இந்த படத்தை எல்லாரும் தேட்டர்ல போய் பார்க்கணும். பாடல்களும் நன்றாக வந்திருக்கின்றது. இந்த படத்தை வந்து எதுக்காக தேட்டர்ல போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்றோம்னாக்கா, புருஷன் பொண்டாட்டி எப்படி வாழணும் அப்படிங்கிறத ராஜ்கிரண் கதை சொல்லிக் கொடுக்குது. அதே மாதிரி பாசத்தை அளவுக்கு மீறி வச்சா எவ்வளவு பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத சூரியோட குடும்பம் சொல்லிக் கொடுக்குது. புருஷன் வந்து எப்படி மனைவியை எப்படி நேசிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஐஸ்வர்யா லட்சுமி மூலியமா சொல்லியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு கதாபாத்திரத்தின் மூலமாகவும் குடும்பத்தினுடைய உறவுகள் பலமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது உறவுகள் பலமாக இருக்கலாம், ஆனால் அவைகளே பாரமாகிவிடக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த கதையோட அடித்தளம். எல்லா உறவுகளும் இருக்கணும், எல்லாரோடையும் பழகணும், ஆனால் எந்த உறவும் பாரமாகிவிடக்கூடாது என்பதை இந்த கதை தள்ள தெளிவாக சொல்லியிருக்கின்றது. அதனாலதான் எல்லாரும் குடும்பத்தோட போய் இந்த படத்தை தியேட்டர்ல பாருங்க. இந்த படத்துக்கு வெற்றியை கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.